அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் ஆரம்பிச்சுட்டா அரசியல்ல ட்விஸ்டுக்கு பஞ்சமே இருக்காது. அப்படி இன்னைக்கு ஒரு ட்விஸ்ட் தான் tamilisai soundararajan அவர்களுடைய ராஜினாமா. தெலுங்கானா மற்றும் புதுச்சேரியுடைய துணைநிலை ஆளுநராக பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருந்த, சொல்ல போனா தெலுங்கானாவையும் புதுச்சேரியும் பாழா படுத்திக்கிட்டு இருந்த tamilisai soundararajan அவர்கள் ராஜினாமா செஞ்சிருக்காரு. சில பேர் முகநூல்ல பதிவு போடுறாங்க, சனியன் தொலைஞ்சுது, தெலுங்கானாவையும் புதுச்சேரியும் மிச்ச பீட ஒளிஞ்சுதுன்னு போடுறாங்க. ஆனால் tamilisai soundararajan என்பவர் அரசியல்ல படிப்படியாக உயர்ந்துதான் அந்த ஆளுநர் என்கிற அந்த பதவியை பிடிச்சாங்க. இப்ப ஆளுநராக அவங்க அளவுல சிறப்பாக செயல்படுவதாக சொன்ன tamilisai soundararajan ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அஞ்சு வருஷம் ஆளுநராக இருந்திருக்காங்க. இப்ப எதற்காக அந்த ஆளுநர் பதவியை ராஜினாமா செஞ்சீங்கன்னு அவங்ககிட்ட கேட்ட பொழுது, மீண்டும் தீவிர அரசியலுக்கு நான் வரப்போறேன், பாஜக தமிழ்நாட்டில் ஒரு கூட்டணி அமைத்து போட்டியிட போகிறது, அதுல நானும் அங்க வகித்து மீண்டும் அரசியலுக்கு வர்றேன், பாரதிய ஜனதா கட்சி தலைமையில தமிழ்நாட்டில் ஒரு தொகுதியில மரியாதைக்குரிய tamilisai soundararajan போட்டி போட போறதா சொல்லியிருக்காங்க. tamilisai soundararajan எதற்காக ராஜினாமா பண்ணாங்க, இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறதான் இந்த காணொலியில் நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
tamilisai soundararajan இப்ப பிஜேபியில் இருக்கிற இப்போதைக்கு இருக்கிற தலைவர்கள் மாதிரி எடுத்த உடனே டாக்டர் பதவியை திறந்துட்டு அப்படியே வந்து பிஜேபியில் சேர்ந்துடல. இப்போ இந்த அண்ணாமலை திடீர்னு அரசியல்வாதி மாதிரி நான் ஐபிஎஸ் வேலையை விடுறேன், நான் தமிழ்நாட்டுக்கு வர்றேன், தமிழ்நாட்டில் பிஜேபி ஆட்சிக்கு பிடிக்க வைக்கிறேன், நான் முதலமைச்சராகிறேன், முதலமைச்சராகி தமிழ்நாட்டில் இருந்து போய் வந்த முதல் தமிழ் பிரதமராகவும் ஆக போறங்க, பிரதமர் கனவோடு இருக்கார் இல்லையா, அது மாதிரி tamilisai soundararajan வரல. tamilisai soundararajan பள்ளிக்கூடத்தில் படிக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு ஆர்எஸ்எஸ் சிந்தனை இருந்திருக்கிறது. அப்புறம் மருத்துவக் கல்லூரியில் இணைகிறாங்க, மருத்துவக் கல்லூரியில் மாணவர் தலைவராக இருந்திருக்காங்க. அப்புறம் தொண்ணூத்தி ஒன்பதுல பிஜேபியில் சேர்றாங்க. பிஜேபியில் சேர்ந்து சென்னையில் இருக்கக்கூடிய பாஜக மாவட்ட மருத்துவ அணி பொறுப்பாளராக ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு வராங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் மாவட்ட பொறுப்பு இருந்தவங்க அப்புறம் தமிழ்நாடு மாநில மருத்துவ அணி பொறுப்பாளராக வராங்க. ரெண்டாயிரத்தி ஏழுல தென்னிந்தியாவுடைய பாஜகவுடைய மருத்துவ அணி பொறுப்பாளராக வராங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அதற்கு பிறகு தமிழ்நாடு பாஜகவுடைய மாநில துணைத் தலைவராக வராங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல தமிழ்நாடு பாஜக தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் தமிழ்நாடு பாஜக தலைவராக இருந்தவங்க அதற்கு பிறகு ஆளுநராக உயர்த்தப்படுறாங்க. பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு மேல ஆட்சியில் இருக்கிறது, அதிகாரத்தில் இருக்கிறது. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி நாம இன்னைக்கு தமிழ்நாட்டில் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிற அண்ணாமலைகளுக்கு மத்தியில பாரதிய ஜனதா கட்சி கூப்புல உட்கார்ந்திருக்கும் போது, எதிர்கட்சி அந்தஸ்துல உட்கார்ந்திருக்கும் போது, காங்கிரஸ் பத்தாண்டு காலமாக இந்தியாவை ஆட்சி செய்யும் போது தமிழ்நாட்டில் வானத்துக்கும் பூமிக்கு குதிச்சு தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்னு வானத்துக்கும் பூமிக்கு குதிச்சவங்க தமிழிசை. தமிழ்நாட்டிலேயே அதிகமாக ட்ரோல் செய்யப்பட்ட, அதிகமாக மீம்ஸ் போடப்பட்ட, அதிகமான கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளாக்கப்பட்ட, சொல்ல போனா உருவ கேலிக்கும் தனிநபர் விமர்சனத்துக்கும் ஆளாக்கப்பட்ட ஒருத்தர் tamilisai soundararajan. tamilisai soundararajan ஆளுநரா போன பிறகு விட்டாங்களா? ஆளுநரா போன பிறகு அவங்க அந்த பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவுல யார் எல்லாம் எந்தெந்த மாநிலத்தையெல்லாம் ஆள முடியல, எங்கெல்லாம் பிஜேபி இல்லை அங்கெல்லாம் தங்க ஆட்களுடைய ஆட்களை போட்டு ஆளுநருங்கிற போர்வையில வச்சு, இப்ப நம்ம ஆளுநர் ரம்மி ரவி இருந்தார் இல்லையா, சி ஆளுநர் டம்மி ரவி, ஆர் என் ரவி, அவரை மாதிரியே அங்க தெலுங்கானாவில் பிஜேபியால ஆள முடியல. அப்ப தமிழிசை சவுந்தரராஜனை போட்டு கொடைச்சல் கொடுத்தாங்க சந்திரசேகர் ராவுக்கு. இந்த பக்கம் புதுச்சேரியில கொடைச்சலை கொடுத்தாங்க. புதுச்சேரிக்கும் தெலுங்கானாவுக்கும் மாறி மாறி பறந்து போன தமிழிசை சவுந்தரராஜன் எந்த அளவுக்கு பிஜேபி அங்க வளர்க்க முடியுமோ, ஆர்எஸ்எஸ் முகாம் போடுறது, ஆர்எஸ்எஸ்க்கான கேம்ப்களை நடத்துவது, ஆர்எஸ்எஸ் நிகழ்ச்சி நடத்துவது அப்படின்னு எந்த வகையெல்லாம் பிஜேபியை வளர்க்க முடியுமோ அந்த வகையிலெல்லாம் ஆளுநராக உட்கார்ந்து கொண்டு இங்க dummy Ravi, rummy Ravi, R N Ravi பண்ணுவது போல அங்க பண்ணாங்க. இப்போ அதற்கான பரிசு தான் இந்த ராஜினாமான்னு சொல்றாங்க. இதை எல்லாவற்றையும் தாண்டி, எப்பா ஆளுநர் பதவி நல்ல கௌரவமான பதவி, அதை ராஜினாமா பண்ணிட்டு எதுக்குப்பா வரணும் அப்படின்னு பல பேர் கேட்கலாம். இதுவரைக்கும் சட்டசபைக்கோ பாராளுமன்றத்துக்கோ tamilisai soundararajan போகல. இது வரைக்கும் மூன்று முறை சட்டமன்ற தேர்தலில் போட்டிட்டு இருக்காங்க, ரெண்டு முறை பாராளுமன்ற தேர்தலில் போட்டிருக்காங்க. மூணு முறையும் தோல்வியை தழுவினாங்க, இரண்டு முறை பாராளுமன்றத்தையும் தோல்வியை தழுவிருக்காங்க. அப்ப ஐந்து முறை தேர்தல் அரசு என்று தோல்வியே பார்த்த தமிழிசை சவுந்தரராஜனை எப்படியாவது பாராளுமன்றத்துக்கு ஒரு அமைச்சராக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடும் அப்படிங்கிற நோக்கத்தோடு மட்டும் கிடையாது, tamilisai soundararajan என்கிற பெண் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர். அந்த சமூகத்திலிருந்து அவங்களை மீண்டும் எம்பி ஆக்கி அதன் மூலமாக மத்திய அமைச்சராக்கிட்டா அந்த சமூக மக்களுடைய ஓட்டை பறிக்கலாம். குறிப்பா நாடா சமூக ஓட்டுகளை பறிக்கலாம். இப்போ அண்ணாமலையை கூட்டு வந்து கவுண்டர் சமூக மக்களுடைய ஓட்டுகளை பறிக்கிறதுக்காக அண்ணாமலையை தலைவராக்கியாச்சு. எல்முருகனை தமிழ்நாட்டில் தலைவராக்கி அதன் மூலமாக அருந்ததிய மக்களுக்கும் நாங்கள் வந்து மாநில தலைவர் பதவி கொடுத்திருக்கிறோம், அருந்ததிய மக்களையும் நாங்கள் வந்து மத்திய இணையமைச்சர் ஆக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அருந்ததிய மக்களுடைய ஓட்டை பறிப்பது போல, அதுக்கப்புறம் வந்து ஏற்கனவே பொன் ராதாகிருஷ்ணன்கிற ஒரு குறிப்பிட்ட நாடார் சமூகத்தை சார்ந்த தலைவரை போட்டு அவரை மத்திய இணையமைச்சராக்கி நாடார் சமூக ஓட்டுகளை பறிச்சது போல, இப்போ கருப்பு முருகானந்தம், நயினார் நாகேந்திரன் இவங்கெல்லாம் பொறுப்பு கொடுத்து தேவர் சமூக ஓட்டுகளை பறிப்பது போல இந்த சமூகத்துக்கான பிரதிநிதித்துவம் கொடுத்து நாடார்களுடைய ஓட்டை பறிக்கிறதுக்காக மீண்டும் தமிழிசை சவுந்தரராஜனை எம்பி ஆக்கி மத்திய அமைச்சர் ஆக்கலாம் அப்படிங்கிறதான் பிஜேபி திட்டம். அதை தாண்டி இன்னொரு முக்கியமான செய்தியை நம்முடைய சோர்ஸ் சொல்லுது. என்னன்னா, அண்ணாமலை மீது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை கடும் அதிருப்தியில் இருக்கான்.
எப்போதுமே குழு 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 அண்ணா சொல்லுங்கண்ணா, அண்ணா நான் கண்டிப்பா சொல்றேங்கண்ணா, அண்ணா சொல்றேங்கண்ணா அப்படின்னு தெரியுற அண்ணாமலை இந்த ஒரு வார காலமாக பத்திரிகையாளர் சந்திப்புல கடுக்கட்டு இருக்காரு. சொல்றேங்க, ஏதாவது செய்தி இருந்தா சொல்ல மாட்டேனா அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டாரு. அதுவும் டெல்லிக்கு போயிட்டு வந்து பத்திரிகையாளர் சந்திப்புலாம் ஒழுங்கா நடத்தல. ஆனா பிஜேபியில பெரிய பெரிய எம்எல்ஏக்கள் இணைய போறாங்க, அமைச்சர் மாதிரிலாம் இணைய போறாங்க, ஆளுங்கட்சியோட எம்எல்ஏ எல்லாம் வரப்போறான்னு பார்த்தா பிஜேபியில போய் யார் இணைகிறாங்கன்னு பார்த்தா நாம் தமிழ் கட்சியிலேருந்து அடிச்சு விரட்டவங்க, அதிமுக இருந்து அடிச்சு விரட்டவங்க, திமுக இருந்து அடிச்சு விரட்டப்பட்டவங்க. அதாவது இந்த வடி விவேக் சொல்வார் ஒரு படத்துல, மிச்ச சொச்சமும் சொச்ச மிச்சமும் ஒண்ணு கூடிருச்சு அப்படிங்கிற மாதிரி மிச்ச சொச்சமும் சொச்ச மிச்சமும் வீணா போனது, விளங்காம போனது, கஞ்சாவை திருடி கொண்டது, கட்டப்பிடி அடிச்சது பூரா பிஜேபி தான் இணையுது. இவங்களை வச்சுக்கிட்டு தான் நீ தேர்தலை சந்திக்க போறியா? தேமுதிகவும் பாமகவும் வந்துகிட்டு இருக்கு, வந்துருச்சு, வரப்போகுது, கமலாலயத்துக்கு உள்ள வந்துருச்சு. முதப்படி ஏறிட்டாங்க, மூணாவது படி ஏறிட்டாங்கன்னா அவன் ஓடியே போயிட்டாங்க. பாமக வருது, பாமக வருது, பத்து சீட்டு பத்து சீட்டுனாங்க, பாமக ஓடி போயிடுச்சு. தேமுதிக வருது, தேமுதிக வருதுனாங்க, தேமுதிக ஓடி போச்சு. கடைசியில பார்த்தா ஜான் பாண்டியன், தேவநாதன் யாதவ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பாரி வேந்தர், இப்படி தமிழ்நாட்டில் ஒரு சீட்டு அரை சீட்டுக்கு கூட வழி இல்லாத கட்சிகளோடு தான் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை வைக்கிறது. பாஜக இணைகிற நபர்னு பார்த்தா அதிமுக ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த நபர் போய் இணைகிறாங்க. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒன்றிய செயலாளர் இருந்தவங்க போய் இணைகிறான். அதனால அண்ணாமலை மீது கடுமையான அதிருப்தியில் பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைமை இருப்பதனால இந்த தேர்தலை விட்டால் தமிழ்நாட்டுக்குள்ள கால் பதிப்பதற்கு வேறொரு தேர்தல் களம் அமையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கடுமையான தேர்தல் களமே மாறிடும். அது பாரதிய ஜனதா கட்சிக்கு உகந்தா இருக்காது. இப்பதான் மோடி பேரை சொல்லி, பிரதமர் பேரை சொல்லி, இது பிரதமரை தேர்ந்தெடுக்கிற தேர்தல், அதனால வந்து நீங்க அண்ணாமலைக்கு ஓட்டு போடுங்க, பிஜேபிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்ல முடியும். இந்த தேர்தலையே உன்னால கூட்டணியை அமைக்க முடியலன்னா உன்னாலதான் அதிமுக கூட்டணி உடைஞ்சு போச்சு. நீ சம்பந்தம் இல்லாம ஜெயலலிதாவை திட்டி, சம்பந்தம் இல்லாம எடப்பாடியை திட்டி, சம்பந்தம் இல்லாம எம்ஜிஆரை திட்டி அந்த கூட்டணியை உடைச்சிட்ட அப்படின்னு மோடி வரைக்கும் வருத்தப்பட்டிருக்காரு. அதனாலதான் பல்லடத்துக்கு வந்த மோடி அண்ணாமலையை வச்சுக்கிட்டு, அண்ணாமலை எம்ஜிஆரை திட்டுறாரு, ஜெயலலிதாவை திட்டுறாரு. ஆனா அண்ணாமலையை வச்சுக்கிட்டு என்ன சொல்றாரு? எம்ஜிஆர் ஜி, ஜெயலலிதா ஜி அப்படின்ட்டு போயிட்டாரு. தங்க கட்சியில தங்க கட்சியில கோவர்கர் சாவர்கர் அப்படிலாம் இருக்காங்க, அவங்கள பத்தி எல்லாம் பேசல. கோவர்கர் சாவர்கர் பத்தி இங்க பேசினா இங்க வந்து களத்துக்கு எறிஞ்சிடுவான்னு தெரியும். அதனால மோடி என்ன பண்றாரு? ஜெயலலிதா ஜி, எம்ஜிஆர் ஜி, அம்மா ஜிங்கிறாரு. அம்மாஜி அப்பாஜின்னு சொன்னா கூட நாங்க வந்து உங்களுக்கு ஓட்டு போட மாட்டோம், ஓ பாபா பாபாஜின்ட்டு இவங்க டாட்டா போட்டு விட்டாங்க. அப்போ அந்த அளவுக்கு அதிருப்தியில இருந்ததுனால இப்ப தமிழிசையை மீண்டும் கொண்டு வந்து தமிழிசையை வளர்ப்பதன் மூலமாக பாரதிய ஜனதா கட்சியை மீண்டும் வளர்க்கலாம். எதுவுமே இல்லாத இடத்துல பிஜேபிக்காக உழைச்ச வானத்துக்கு பூமிக்கு வச்சு தாமரை மலர்ந்தே தீரும்னு சொன்ன தமிழிசை சவுந்தரராஜனை மீண்டும் தாமரையை மலர வைப்பதற்காக களம் இறக்கி இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. அண்ணாமலைக்கு சில்லறையை சிதறவிட பாரதிய ஜனதா கட்சி ஒரு பெரிய கூட்டம் இருப்பது போலவே அண்ணாமலையை வீழ்த்துறதுக்கும் அண்ணாமலையுடைய பேச்சு நடவடிக்கை எதுவுமே சரியில்லாம ஒதுங்கி போன ஒரு கூட்டம் இருக்கு. இந்த கூட்டம் தமிழிசை சவுந்தரராஜனை கொண்டாட தயாரா இருக்கு. தமிழிசை சவுந்தரராஜனும் அண்ணாமலை கூட பெரிய நெருக்கமெல்லாம் கிடையாது. ஏன்னா எப்பா நீ நேத்து பய, நீ நேத்து முளைச்ச மலையில இன்னைக்கு கூட முளைக்காத காலம். நான்லாம் நீ வர்றதுக்கு முன்னாடியே பழம் தின்னு கொட்டை போட்டு அந்த கொட்டை மரமாகி அந்த பழத்துல வளர்ந்த மரத்தை கொட்டை எடுத்து தின்னவ. அதனால நீ ஓரமா போ தம்பி, தம்பி போய் பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா, கொஞ்சம் ஓரமா விளையாடு பாப்பான்னு சொல்ற அளவுக்கு தான் tamilisai soundararajan அண்ணாமலையை டீல் பண்ணுவாங்க. அப்போ அந்த அண்ணாமலைக்கு பாரதிய ஜனதா கட்சியில சில்லறையை சிதற விட பல கூட்டம் காத்திருக்கிறது. அண்ணாமலையால் ஒதுக்கப்பட்ட, வீடியோ எடுத்து விரட்டப்பட்ட, ஆடியோ ரிலீஸ் பண்ணி விரட்டப்பட்ட பல கூட்டங்கள் தமிழிசை சவுந்தரராஜனை ஆதரிப்பதன் மூலமாக அண்ணாமலை டம்மியாக்கப்படலாம், tamilisai soundararajan மீண்டும் வரலாம். ஆனாலும் அண்ணாமலை தனக்கான ஒரு ஆர்மியெல்லாம் உருவாக்கியிருக்காப்புல. சமீபத்தில் ஒருத்தருடைய பேச்சு கேட்டேன், பட்டிமன்ற பேச்சாளர் மணிகண்டன், டேய் நான் விட மாட்டேன்டா, நான் விட மாட்டேன்டா அப்படிங்கிறாப்புல. என்னத்தரா விட மாட்டாருன்னு பார்த்தா, யாராவது தம் பிஜேபிக்கு ஓட்டு போடலன்னா இவர் தற்கொலை பண்ணி செத்துருவாராம். நீ பிஜேபிக்கு மட்டும் ஓட்டு போடல, அண்ணாமலைக்கு மட்டும் ஓட்டு போடல, மோடிக்கு மட்டும் ஓட்டு போடலன்னா நான் தற்கொலை பண்ணி செத்துருவேன்டாங்கிறாரு. என்னடா டிஆர் மாதிரியே பேசுறாருன்னு பார்த்தா அப்படியே சிலுக்கிறாப்புல. நான் வந்துட்டேன்டா, திமுக ஒரு வெற்றி கொண்டான் போல, ஒரு தீப்பொறி ஆறுமுகம் போல, அண்ணாமலைக்கு பிஜேபிக்கு ஒரு மணிகண்டன் வந்துட்டேன்டா அப்படிங்கிறாப்புல.
பத்தாது அந்த கை தட்டு என் தேசத்துக்கு உழைக்கிறாயா? ஏன் உங்களுக்கு மட்டும்தான் வெற்றி கொண்டான்னு தீப்பொறி ஆறுமுகம் இருக்கான்னு நினைக்காதீங்க. பிஜேபிக்கு ஒரு மணிகண்டன் வந்துட்டேன்டா, விட மாட்டேன் விட மாட்டேன். அண்ணாமலை கையில தமிழ்நாடு ஒப்படைக்காம சாக மாட்டேன்டா.
மணிகண்டன் ப்ரோ கொஞ்சம் பார்த்து பேசுங்க, ஏதாவது உதிர்ந்து விழுந்துற போது அப்படின்னு சொல்ற அளவுக்கு அப்படியே குலுக்குறாப்புல. டேய் பார்க்கத்தாண்டா தயிர் சாதம், மோதனா உயிர் சேதம் அப்படிங்கிற அளவுக்கு அண்ணா மணிகண்டன் பேசுறாப்புல. அதுல என்ன சொன்னாரு, கொரோனாவோட மற்ற நாடெல்லாம் அழிஞ்சு போச்சுடா, இந்தியா இன்னைக்கு இருக்குன்னா அதுக்கு காரணமே நம்ம மோடி தாண்டா காரணங்கிறாப்புல. மாரியாத்தெல்லாம் உடம்புல புந்துட்டாப்புல. ஏற்கனவே ஒரு சொன்னாரு, அண்ணாமலை என் உடம்புக்குள்ள புக வேண்டும்னு பேசினாரு ஒரு இதுல உட்காந்துக்கிட்டு. இன்னும் பயங்கரமா பேசுறாருன்னு பார்த்தா கடைசியா சொல்றாப்புல, மோடியால தான் இந்தியா காப்பாற்றப்பட்டுச்சான். கை தட்டுறாரு, விளக்கு பிடிக்கிறாரு, மணி அடிக்க சொல்றாருன்னு சொன்னீங்கடா, அந்த மோடி தான் நம்மளை காப்பாத்தினாருங்கிறாரு. மரியாதைக்குரிய பட்டிமன்ற பேச்சாளர் மணிகண்டனுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. கொரோனா காலகட்டத்தில் ஒவ்வொரு நாடும் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, வேலைக்கு செல்லாத மக்களுக்கு அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் வங்கியில பணத்தை போட்டு விட்டாங்க. அவங்க ஒவ்வொரு மாத சம்பளம் எவ்வளவு வாங்குவாங்களோ அவ்வளவு கொடுத்தாங்க. எடுத்துக்காட்டுக்கு அமெரிக்காவில் ஒன்னேகால் லட்சம் ரூபாய், நம்மளுடைய பணத்திற்கு ஒன்னேகால் லட்சம் ரூபாய் ஒவ்வொருத்தருடைய வங்கி கணக்கிலும் போடப்பட்டது. வேணா அமெரிக்காவில் யாராவது நண்பர்கள் இருந்தால் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அமெரிக்காவுடைய அரசாங்கம் போட்டது, நிறுவனங்கள் அல்ல. அப்படி மோடி ஏதாவது பணம் போட்டிருக்காரா கொரோனா காலகட்டத்தை சமாளிக்க? கொரோனா காலகட்டத்தில் புலம்பெயர் மக்கள், வட இந்திய தொழிலாளர்கள், வடக்கன்ஸ் தமிழ்நாட்டில் இருந்து கிளம்பி சாலை மார்க்கமாக வட இந்தியாவுக்கு போனாங்க. பீகார்ல இருந்து, மேற்கு வங்காளத்திலிருந்து, திரிபுரால இருந்து, மத்திய பிரதேசத்திலிருந்து உத்தரப்பிரதேசத்திலிருந்து தங்களுடைய மாநிலங்களுக்கு தங்களுடைய வீடுகளுக்கு புலம்பெயர் தொழிலாளர்கள் பேருந்து இல்லை, தொடர்வண்டி இயங்கல, சாலைகளை வண்டி ஓட்ட முடியாது, முழுக்க தடை, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்ட மாதிரி முழுக்க லாக்டவுனு. அந்த லாக்டவுன் காலத்துல பேருந்துகள் இல்லாம மக்கள் நடந்து போனா அப்ப மயிரை புடுங்கிட்டு இருந்தாரா அப்படின்னு பல பேர் கேட்கறான். மயிரை புடுங்கிட்டு இருக்கல, மயிரை வளர்த்துக்கிட்டு இருந்தாரு. கொரோனா காலகட்டத்துல இந்தியா வளரும், இந்தியா வளரும், பிஜேபி வந்தா இந்தியா வளரலாம், பிஜேபி வந்தா இந்தியா வளரல, மோடியுடைய தாடி தான் வளர்ந்துச்சு. இவ்வளவுக்கு வளர்த்துருந்தாரு, இன்னும் கொஞ்சம் பேர் தான் கீழே போயிருக்கும், அந்த அளவுக்கு வளர்த்திருந்தாரு. அதே மோடி மோடி தான் மோடிக்கு ஓட்டு போடலாம், நான் பீடி குண்டா வெடிச்சிருவேன், நான் தீ குடிச்சு இறந்துருவேன்னு சொல்றாருல மணிகண்டன். அந்த மணிகண்டன் சொல்லுங்க, மணிப்பூர்ல ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டு ஆயிரக்கணக்கான வீடுகள் உடைக்கப்பட்டு அவர்கள் கிறிஸ்தவர்கள் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக பாலியல் வன்கொடுமை ஆக்கப்பட்ட அந்த பெண்களையும் அந்த குடும்பத்தாரையும் அந்த மக்களையும் ஏன் பாரத பிரதமர் ஐயா மோடி போய் எட்டி பார்க்கல? அந்த மணிப்பூருக்கு பார்க்க வேண்டாம், உத்தரப்பிரதேசம் உங்களுடைய மாநிலம், அந்த பிஜேபி ஆள்ற மாநிலம், பிஜேபிக்கு ஓட்டு போடணும்னா தீக்குளிச்சு செத்துருவேன்னு சொல்றீங்கல்ல, அந்த உத்தரப்பிரதேசத்துல ஹத்ராஸ்ல பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட ஒரு ஒரு பெண்ணை அந்த பெற்றோர்களுக்கே தெரியாம காவல்துறை எரித்து அப்படியே மறைச்சாங்களே, எரிச்சு அழிச்சாங்களே. அப்ப ஏன் வந்து மோடி ஒரு அறிக்கை கூட விடல? சரி, அதை கூட வேண்டாம். டெல்லியில சாக்ஷி மாலிக் இந்தியாவுக்காக விளையாடி மல்யுத்தம் செய்து தங்க பதக்கங்களை கொடுத்த சாக்ஷி மாலிக் பாரதிய ஜனதா கட்சியுடைய பாராளுமன்ற உறுப்பினரால் நான் பாலியல் வன்கொடுமைகளுக்கு பாலியல் தொந்தரவுக்கு ஆளாக்கப்பட்டேன்னு சொல்லும்போது அது காது கொடுத்து கேட்கலையே மோடி. தமிழ்நாட்டில் ஒக்கி புயலுக்கு, தானே புயலுக்கு, வர்தா புயலுக்கு, சென்னை பெருவெள்ளத்திற்கு, திருநெல்வேலி வெள்ளத்திற்கு வராத மோடி எதற்காக நாங்கள் ஓட்டு போடணும்? எதற்காக அந்த மோடி ஆதரிக்கிறோம்? ஒரு தமிழன் பாரதிய ஜனதா கட்சிக்கு தாமரைக்கு எதுக்கு நாங்கள் ஓட்டு போடணும்? மோடியால இந்தியா வளர்ந்திருக்குன்னு எங்க ஏதாவது காட்டு, ஏதாவது ஒண்ணு காட்டுங்க. மோடியால இந்தியா வளர்ந்திருக்கு, இந்தியா வளர்ந்திருக்கு, தாமரை தாமரை தாமரைன்றீங்க. இப்படி என்ன தாமரை இப்படி காட்டுறாங்க பாருங்க, இப்படி இதான் தாமரையா? என்ன சொல்றாங்க? ஒண்ணும் இல்லை, ஒண்ணு வளரல, ஒண்ணு வளரல, அதான் தாமரைக்கு ஓட்டு போடுறது, ஒண்ணு வளரல. பிணத்தை தூக்கிட்டு போறதுக்கு வண்டி இல்லாம, ஆம்புலன்ஸ் வசதி இல்லாம தன் மனைவி இறந்துட்டா தோல்ல போட்டு ஒரு கணவன் கொண்டு சுமந்து போறாங்க வட மாநிலங்கள்ல. சரி, நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டில் பிஜேபி இல்லை, ஆந்திராவில் பிஜேபி இல்லை, கர்நாடகாவில் பிஜேபி இல்லை, ஆந்திர தெலுங்கானாவில் பிஜேபி இல்லை, கர்நாடகாவில் பிஜேபி இல்லைல்ல, வட இந்தியா முழுக்க பிஜேபி தானே இருக்கு. வட இந்தியாவில் மோடியும் பிஜேபியும் நல்ல ஆட்சி கொடுக்குறாங்கன்னு சொல்றீங்க. சரி, பிஜேபி ஆட்சியில வட இந்தியா நல்லா இருக்கு, வட இந்தியா போலவே தமிழ்நாடு நல்லா இருக்குன்னு சொல்றீங்க, அப்படிதானே? உத்தரப்பிரதேசம் போல குஜராத் போல தமிழ்நாடு வரணும்னு சொல்றீங்க, சரிதானே? அப்ப குஜராத் அப்ப பிஜேபி நல்லாட்சி கொடுக்குது, அந்த நல்லாட்சி இங்கே வரணும்னு சொல்றீங்க, அதானே? உத்தரப்பிரதேசத்திலும் வட இந்தியாவிலும் பாரதிய ஜனதா கட்சி நல்லாட்சி கொடுத்தால், அங்கே செழிப்பாக இருந்தால் எதற்காக தமிழ்நாடு முழுமைக்கும் வட இந்தியர்கள் வடக்கன்ஸ் வேலைக்கு வாரான்?
உன் சொந்த ஊர்ல உத்தரப்பிரதேசத்துல, பீகார்ல, திரிபுராவில், குஜராத்ல அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வேலை வாய்ப்பே கொடுக்க முடியாத நீ தமிழ்நாட்டை என்னடா வாழ வைக்க போற? முதல்ல வடக்கன்ஸுக்கு அங்க வேலை கொடு. அவன் வேலை இல்லாம தமிழ்நாட்டுக்கு பொழைக்க வரான் அப்படின்னா தமிழ்நாடு நல்லா இருக்கு, நல்லா இருப்பதை நீ கெடுத்துறாதன்னு தான் நான் உன்கிட்ட சொல்றோம். திமுகவுக்கும் மத்ததுக்குமான சண்டை இருப்பதை இன்னும் கொஞ்சம் நல்லாக்கணும், இன்னும் கொஞ்சம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொண்டு வரணும், குடும்ப ஆட்சி வேண்டாம், ஊழல் வேண்டாம், கொள்ளடிக்க வேண்டாம், அதை தான் சொல்றோம். ஆனா ஒன்ன மாதிரி வட இந்தியா போல தமிழ்நாடை மாத்தணுமா? வட இந்தியா நல்லா இருந்தா எதுக்கு அவன் திருப்பூருக்கு வரான்? எதுக்கு அவன் வந்து சிப்காட்டுக்கு வேலைக்கு வரான்? வட இந்தியன்ல வந்து எதுக்கு பானிபூரி விற்கிறான்? தமிழ்நாட்டில் பானிபூரி விற்கிறவன் வட இந்தியன், பாவுபாஜி விற்கிறவன் வட இந்தியன், திருப்பூர்ல பனியன் கம்பெனி போனால் வட இந்தியன், தோல் தொழிற்சாலைக்கு போனால் வட இந்தியன், சென்னையில் ஹோட்டலுக்கு சப்ளையர்லேருந்து எல்லாம் வட இந்தியன், அந்த பக்கம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபுல்லாக வட இந்தியன், ஒரு ஹோட்டலில் டீப்பாய் முதற்கொண்டு வட இந்தியன். சரி, சாலைகளில் போய் வண்டியை நிப்பாட்டினா பிச்சை எடுக்கிறவன் வட இந்தியன், தியேட்டருக்கு போனால் டிக்கெட் கிழிச்சு கொடுக்குறவன், பானிபூரி விற்கிறவன் எல்லாம் வட இந்தியன். எந்த வேலையுமே தமிழங்கையில எல்லாம் முழுக்க முழுக்க விவசாயத்திலிருந்து எல்லாம் வட இந்தியன். அந்த வட இந்தியர்களை உள்ள அனுப்புற நீங்கள் உள்ள அனுப்புறீங்கன்னா அங்க வேலை இல்லைன்னு அர்த்தம். அப்ப அவனுக்கே வேலை கொடுக்க முடியலையே, நீ எப்படி தமிழ்நாடு ஒழுங்கா நடத்துவ? அதனால பட்டி பண்ற பேச்சாளர் மணிகண்டெல்லாம் கொஞ்சம் நார்த் இந்தியா பக்கம் டூர் போயிட்டு வாங்க, ஒரு உத்தரப்பிரதேசத்துக்கு அஞ்சு நாள் போயிட்டு வாங்க, போயிட்டு வந்து அதுக்கப்புறம் நீங்க பிஜேபிக்கு ஓட்டு கேளுங்க. இது என்ன பெரிய வேடிக்கைன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு நாம் தமிழ் கட்சியே இருக்காருன்னு சொல்லி அண்ணாமலை சொன்னாப்புல. இப்ப போற போக்க பார்த்தா தமிழிசை வராங்க, சரத்குமார் உள்ள வராரு, எச் ராஜா வேற துடிச்சுக்கிட்டு இருக்காரு. போற போக்க பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இல்ல, இந்த பாதி இன்னும் ஒரு ஒரு மாசம் கிடக்கும் போதே அண்ணாமலை தமிழ்நாட்டில் இருப்பாரா இல்ல மீண்டும் ஐபிஎஸ்க்கு எழுதவே போவாரான்னு தெரியல. வயசு வேற ஏறி போச்சு, இனி ஐபிஎஸ்ஸும் எழுத முடியாது, ஐபிஎஸ் வேலையும் கிடைக்காது. திருப்பி என்ன பண்ணணும்? திருப்பி அவர் வந்து டிஎன்பிஎஸ்சியில் அப்ளை பண்ணி, இல்லை வந்து காவல்துறையில வந்து அப்ளை பண்ணி திருப்பி எஸ்ஐ செலெக்ஷன் அட்டன் பண்ணி எஸ்ஐ ஆகலாம். அப்படி எஸ்ஐ ஆகி மணிமுத்தாரில் வந்து போஸ்டிங் போடுவாங்க. அப்படி எங்கேயாவது ஒரு ஒரு இடத்துல ஒரு செக் போஸ்ட்டில் வேலையை கொடுப்பாங்க, அந்த வேலை வேணால் பார்க்கலாம். அதனால தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தளவில் இந்த பத்து வருஷத்திலே பொன் ராதாகிருஷ்ணன், அதுக்கப்புறம் tamilisai soundararajan, அதுக்கப்புறம் எல் முருகன், அப்புறம் அண்ணாமலை, இப்போ அடுத்தல வேற யார் வரப்போறான்னு தெரியல. இந்த பத்து வருஷத்துல பாஜகவில் நாலு தலைவரை பார்த்தாச்சு. நாலாவது தலைவர் அண்ணாமலை. அண்ணாமலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் எந்த மலையில இருப்பார்னு எவனுக்கும் தெரியாது. அதனால ஆட்டத்தை ரொம்ப கம்மி பண்ணணும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.